ராதே கிருஷ்ணா மகோன்னதமான பவிஷ்ய பத்ரி கோவில் இதுதான் அழகா பின்னாடி காலத்தில் வரக்கூடிய ஜனங்கள் பத்ரிநாதனை போய் சேவிக்க முடியாது அப்ப வந்து சேவிக்க வேண்டிய ஒரு மூர்த்தி இந்த பத்ரிநாதன் பவிஷ்ய பத்ரி அப்படின்னு பேரு பவிஷ்யன்னா ஃபியூச்சர்னு அர்த்தம் ஓ ஃபியூச்சருக்கு நான் கேரண்டி உனக்காக நான் இங்கே வந்து நின்று இருக்கேன் சுவாமிக்க ஸ்வயம்புவா இங்க பகவான் ஆவிர்ச்சுருக்கா நீங்கள் பார்க்கலாம் கிரீடம் கிரீடத்துக்குழ நெத்தி நெத்தி கீழே முகம் ஃபார்ம் இருக்கு பகவானுடைய அந்த கிரீடத்துக்கு மேலே பார்த்தோம்னா புட்டெல்லாம் வச்சுருக்காங்க அதெல்லாம் ஆதிசேஷன் மாதிரி ரூபம் வந்துன்ட்ருக்கு அழகாக பகவானுடைய வலது பாதம் இடது பாதம் பகவான் அழகாக ஆகாசத்தில் நிற்கிறா மாதிரி நின்றுருக்கான் பகவானுடைய திருக்கைகள் இந்த பக்கம் மகாலட்சுமி தேவி ஆவிர்வவிச்சுட்டுருக்கா இந்த பக்கம் கணேசன் திரு நம்ம கணபதி மகராஜ் ஆவிர் இந்த மாதிரி ஸ்வயம்புவா கீழே அழகாக அங்கே ஒரு குண்டு மாதிரி இருக்கு ஜோரா பவிஷ்ய குண்டு பகவான் அந்த இடத்துல நின்று இருக்க ஒரு மலையில ஒரு பாறையில இப்படி ஸ்வயம்புவா பகவான் ஆவிர்வச்சுருக்கான் பிற்காலத்துல வரக்கூடிய ஜனங்கள் பத்ரிநாதனை போய் சேவிக்க முடியாது அந்த சமயத்துல அவர்கள்லாம் வந்து சேவிக்க வேண்டிய ஒரு நாதன் இந்த பவிஷ்ய பத்ரிநாதன் ஸோ உங்கள் ஃபியூச்சருக்கு இவன் காத்துன்னு இருக்கான் சீக்கிரம் வாங்கும் கட்டாயம் தரிசனம் பண்ணுங்க ஜோஷி மட்டிலேருந்து ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணால் வாசல் வரைக்கும் வண்டி வந்துடும் கட்டாயம் பார்க்கலாம் ராதே கிருஷ்ணன்